stalin சாட்டை சுண்டாளன். அந்த கடைசி வார்த்தையை நான் ஒன்றும் கரெக்டாலாம் சொல்லலை, வேணும்னு தான் சுழிச்சு விட்டேன். ஏன்னா அதை நம்ம கரெக்டாக சொல்லி திருதிருப்புன்னு நம்ம வீட்டு கதவை தட்டி விட்டாங்கன்னா தட்டலாம் மாட்டாங்க. பட் இருந்தாலும் ஒரு எச்சரிக்கையாக இருக்கணும் இல்லையா? அந்த சுண்டாளன் ஆக்சுவலி சாட்டை பேசுனதை அப்படியே அவங்க மாட்டு கண்டுக்காம சைலண்டாக போயிருந்தாங்கன்னு வச்சுக்கல, இப்போ அதை யாரும் தேடி பிடிச்சி இவ்வளவு தூரம் வைரல் ஆக்கியிருக்க மாட்டாங்க. எவனோ ஒருத்தைய பிளான் பண்ணிதான் அந்த மேட்ரு செஞ்சு விட்டாச்சு. சதிகார எவனோ ஒருத்தன், ஆனால் பாவம் பாருங்க சாட்டை மாட்டிக்கினாப்புல. ஏன்னா இது எத்தனை நாளைக்கு முன்னாடி எப்பயோ, அதாவது எனக்கு தெரிஞ்சு யூடியூப்லேயே ஒரு 12 வருஷமா இந்த பாட்டு இருக்கு. அவன் போர் அடிக்கிறப்பெல்லாம் எப்பயாச்சும், ஏன் ஒவ்வொரு எலெக்ஷன் அப்பையும் இந்த பாட்டு பயங்கரமாக ஓடும், கேட்டதே இல்லையா நீங்கள்? ஆனால் உண்மையிலேயே அவ சாட்டைக்குன்னு இல்லை, நம்மள பல பேருக்கு அப்படி ஒரு சமூகம் இருக்கிறதா நமக்கு தெரியாது. ஏன்னா அந்த வார்த்தையை மோஸ்ட்லி எப்படி இப்போ எதுக்காக பயன்படுத்துவாங்கன்னா, அதாவது நம்மளை வந்து ஏதோ ஒரு அதல பாதாளத்தில் ஒருத்தன் தள்ளி விட போறான்னு வைங்களேன், சொல்ல முடியாத அளவுக்கு ஏதோ ஒரு வேலையை செஞ்சு விட்டான்னு வைங்களேன், நம்மளை வந்து காப்பாற்ற முடியாத அளவுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல நம்மளை கட்டி இறக்கிறான்னு வைங்களேன், அவனுக்கு தான் அந்த பேரை சொல்லுவாங்க. ஆனால் அதை எதுக்கு இவங்க கலைஞருக்கு சொன்னாங்க? இல்லைப்பா, அதாவது ஒருத்தர் பிடிக்குது பிடிக்காதவனை வந்து எப்படி எல்லாமோ திட்டுறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆங்கிளில் திட்டுவாங்க. பட் ஆனால் இந்த பாட்டு உண்மையிலேயே நாகூர் அனிப்பாவே சந்தேகப்படுவார். அவர் கள்ளக்குடின்னு ஆரம்பிச்சாப்புல, இவங்க அதை அப்படியே திருப்பி போட்டு அதை வார்த்தையே திருப்பி போடலாம், வாய்ஸையே அப்படியே திருப்பி போட்டு பேசிட்டாங்கப்பா. பயங்கரமா நாகூர் அடிப்பாங்க புள்ள அடிக்கிற நம்ம பாடுற பாட்டா இருக்குமோ, நமக்கு தான் ஞாபகம் இல்லை. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் பண்ணியிருப்பாங்க. அந்த டெம்போ லெவலை கூட கரெக்டாக வச்சுருந்துருக்காங்கய்யா, நல்லா இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போது நம்மெல்லாம் வந்து நிறையா சொல்லுவோம் இல்லைங்களா, சாட்டை, அதாவது சாட்டைன்னு இல்லை, எல்லாரையுமே இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டு பழி வாங்குது, வேணும்னு தூக்கி கொண்டு போய் உள்ளே வச்சிருக்குது, இந்த அந்த சட்டம் போடுது இந்த சட்டம் போடுதுன்ட்டு. ஆனால் இன்னைக்கு அவர் வெளில வந்துட்டாப்புலையே, கேஸு தள்ளுபடி பண்ணிட்டாங்களே. அப்போ இது யார் கையில் இருக்கு? இப்போ அந்த பவர் அப்படின்றது யார் கையில் இருக்கு என்று, அதாவது கடைசியாக வந்து அங்கே போகிறப்ப அவங்க முடிவு பண்ணலாம், இதில் இருக்கு இதில் இல்லை, தூக்கி உள்ளே வைக்கலாம் இல்லை வெளியில் விடலாம், இவன் தப்பு பண்ணலை அப்படின்னு சொல்கிற அதிகாரம் யார்கிட்ட இருக்கு?
அங்கே இருக்குல்ல. அப்போ இதுக்கு முன்னாடி நடந்ததுக்கு, அதை இப்போ வந்து நியாயம் ஜெயித்தது, நீதிபதி வாழ்க, ரைட்டு. அப்போ நியாயம் நசுக்கப்பட்டது, நீதிபதி ஒழுங்குன்னு சொல்ல முடியுமா? அப்போ மட்டும் போயிட்டு கவர்மெண்ட்டுக்கிட்ட சொல்ல வேண்டியது இல்லை, ஒரு பேச்சுக்கு. ஆக மொத்தம் இந்த பக்கம் அவங்களோட வேலையை அவங்க செய்கிறாங்க. பட் அவங்க செஞ்ச வேலை ஒர்த்தா இல்லையா, இதை கண்டினியூ பண்ணலாமா, இதை அப்படியே கட் பண்ணி விடலாமா அப்படின்றதெல்லாம் அவங்க முடிவு பண்ணுறது இல்லை. அங்கே உள்ள உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, முழுக்க முழுக்க அவங்க கையில் பவர் இருக்கு. அவங்க ஒருவேளை இல்லை இல்லை இதெல்லாம் தப்பு, நீங்கள் பண்ணியிருக்க கூடாது, அரெஸ்ட் பண்ணியிருக்க கூடாது, இந்த வழக்கே வந்து ஒரு சோடிக்கப்பட்ட வழக்கு, நிற்காது அப்படின்னு சொல்லி கலட்டி விடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இல்லை இல்லை இது ஏதோ நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்க்குறப்போ எனக்கும் அதே மாதிரி தான் ஃபீல் ஆகுது. அதனால் என்ன பண்ணுங்க, இவங்களை தூக்கி கொண்டு போய் உள்ளே வச்சு உங்களால் எவ்வளவு செய்ய முடியுமோ அவ்வளவு செய்யுங்க. அந்த பவரும் அவங்களுக்கு இருக்குது. இவங்க வந்து வழக்கை ரத்து பண்ணாலும் ஏன்னு கேட்க முடியாது, வழக்கை அப்லிஃப்ட் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னாலும் ஏன்னு கேட்க முடியாது. ரெண்டுக்கும் நிறைய வந்து ஆக மொத்தம் இது சும்மா இந்த கவர்மெண்ட்டுன்றது மக்களுக்கு அந்த திட்டங்கள் செயல்பாட்டுகள் அத்தோட முடிஞ்சு இந்த பழிவாங்கிறது அப்படின்றதெல்லாம் அங்கே கிடையாது. ஆக்ஷன் எடுத்தாலும் அதை அவங்களுக்குள்ளேயே சுழிச்சு விட்டு அடுத்த வேலையை பார்க்க போகிறது அவங்க கையிலேயும் இருக்கு. இந்த ரெண்டு. அப்புறம் முக்கியமான இன்னொரு விஷயம், ஐயா ஸ்டாலின் அவர் ஒரு பேச்சுக்கு சொல்கிறார், சாட்டையை கார்னர் பண்ணி சாட்டை சோழியை முடிக்கிறதுக்கு. ஏன்னா போகிறப்ப சாட்டை சொல்லிட்டு போனார், என்னைய கொலை பண்ண பார்க்குறாங்க, என்னைய வந்து தமிழ்நாடு அரசு கொலை பண்ண பார்க்குது. இங்கே பாருங்க, இந்த மாதிரியெல்லாம் தயவு செய்து வெளியில் உங்களை நீங்களே ஆசையை வளர்த்துக்காதீங்க. கவர்மெண்ட்டை தனி ஒரு மனிதாக நின்று நாங்கள் எதிர்க்கிறோம். கருத்துக்களுக்கு உங்க இது வரைக்கும் கருத்துக்களுக்கே பண்ண, ஆனால் இது இப்போ அரசு பண்ணது வந்து இவங்க தேவையில்லாமல் பண்ணது, அது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஏதாச்சும் ஒன்று சொல்லணுமே அப்படின்றதுக்காக சோடிச்சு சொல்லிவிட்டாங்க. அதனால தான் பட்னம். பட் அதே நேரத்தில் ஸ்டாலினோட சண்டைக்கு போகிற அளவுக்கு இல்லை, சொல்கிற ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், அந்த அளவுக்கெல்லாம் அங்கே ஒன்று ஸ்டாலின் அளவு அவர் இதையெல்லாம் ஏன்னா அவர் அப்படி யோசிக்காத எவ்வளோ பேர். ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், முதல்ல இந்த மாதிரி ஏதாவது செய்கிறாங்க மாரிதாசை தான் செய்வாங்க. நீங்களாம் என்ன பேசுறீங்க, நீங்களாம் என்ன பேசுறீங்க? அவர்கிட்ட போயிட்டு நீங்கள் டியூஷன் எடுத்தாலும் அவர்கிட்ட உங்களை அவர் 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 வேட்டி கீழே அந்த நூல் அளவுக்கு வர முடியுமா? மாரிதாஸ் வேட்டி கீழே அந்த அளவுக்கு மனுஷன் செஞ்சு, ஆனால் அவரையே கண்டுக்கல. நீங்கள் மாட்டு உங்கள் விருப்பம், நீங்கள் என்ன வேணாலும் பேசுங்க.
ஆனால் எதை பேசுகிறதா இருந்தாலும் ஒரு எல்லையோடு பேசணும். ஆனால் இந்த பாட்டு ஏதோ இவர் உட்கார்ந்து எழுதின மாதிரியும் இவர் லிரிக்கு போட்ட மாதிரியும் மியூசிக்கை போட்டு ரெக்கார்டு பண்ணி எல்லாருக்கும் அப்படியே ஃப்ரீயாக டவுன்லோடு கொடுத்து அது ஆல்ரெடி ஆன்லைனில் தான் இருக்குது. அதை இத்தனை நாள் வரையும் எவனும் ஏன் பார்க்கல? முடிச்சா எவன் எழுதுனான்னு கண்டுபிடிக்க பார்ப்போம். எவன் எழுதுனான்னு கண்டுபிடிக்க பார்ப்போம். அதிமுக இத்தனை நாளாக போட்டதுக்கு அவங்க மேலே கேஸை போட்டுக்க பார்ப்போம். அதை விட்டுட்டு சும்மா அவனுக்குள்ளே போயிட்டு இருந்தால் டப்புன்னு போகிற போக்கில் எவ்வளோ தான் அந்த பாட்டை போட்டு விட்டான் போல். ஆனால் நல்லா இருக்கே சொல்லி முழுசாக கேட்டதுக்கு ஏ என்ன அது நம்மளாம் இப்போ செய்கிறது அவங்க எப்போயோ செய்கிறாங்கன்னு அவர் அப்படியே ஒரு குஷியாகி கொஞ்சம் அதை அப்படியே எடுத்து அந்த திருக்குறளை மேற்கோள் காட்டுற மாதிரி இந்த குறளை மேற்கோள் காட்டிட்டாங்க. அதனால் பிடிச்சிட்டாங்க. மற்றபடி வேறு எதுவும் இல்லை. மூணு விஷயம் தெரிஞ்சுங்க. ஒன்று, ஸ்டாலினுக்கு இங்கே இந்த பிரச்சனையெல்லாம் வந்து இவங்களையெல்லாம் ஒரு லிஃப்ட் பண்ணி ஈக்குவலைஸ் பண்ணி பண்ணுறதுக்கு அவருக்கு டைம் கிடையாது. ரெண்டாவது, சாட்டை நினைக்கிற மாதிரி கவர்மெண்ட்டுக்கு சாட்டை மேலே தனி வரணும்லாம் கிடையாது. ஏதோ பர்சனல் அஜெண்டா யாராச்சும் ஒன்று ரெண்டு பேருக்கு இருக்கும். மூணாவது, இந்த மாதிரி சில்லறத்தனமான வேலையெல்லாம் பண்ணாதீங்க. அதிகாரம் வந்து யார் கையில் இருக்குன்னு பார்த்துக்குங்க. ஏன்னா கேஸு போடல அரெஸ்ட் பண்ணுறது மட்டும்தான் இவங்க வேலை. அவன் உள்ளே இருக்கணுமா வெளியில் இருக்கணுமா, அவனை வந்து என்ன பண்ணணும் அப்படின்றதெல்லாம் அவங்க கையில் கிடையாது, இன்னொருத்தவங்க கையில். அதனால் இந்த மூணையும் கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. ஓகே.